திரு amithsha அவர்கள் இரண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தனியார் பேப்பருக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. எடப்பாடியுடைய பெயரை அங்க அவர் யூஸ் பண்ணவே இல்லை. ஏதாவது ஒரு காரணம் இருக்கா சார் அதுல?
இது வேற யாருக்கும் சொன்ன மெசேஜாக நான் பார்க்கல, எடப்பாடிக்கு சொல்லப்பட்ட மெசேஜாக தான் பார்க்குறேன். எங்களுடைய கருத்து இதுதான். அன்னைக்கு எடப்பாடி சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கே வந்திருக்காது. அன்னைக்கு அவர் சொல்ல தவறியதன் விளைவு தான் இந்த எடப்பாடியோட முகத்திரையை பொது வெளியில போட்டு கிழிங்க, அல்லது அவர் டெல்லிக்கு வரவழைச்சாவது கிழிங்க. அவர்கள் சதி என்று சொன்னால் சதி இருப்பது உண்மையானால் அந்த சதியை செய்கிற முதல் நபர் ஒரே நபர். திரும்ப திரும்ப இந்த அதிமுகவை சீண்டி பார்க்குற மாதிரி எடப்பாடியை சீண்டுவதாக நினைத்து.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் sp lakshmanan அவர்களை நேர்காணல் காண இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு amithsha அவர்கள் இரண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தனியார் பேப்பருக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் சொல்லியிருந்தார். ஆனால் எடப்பாடி அவர்களுடைய பெயரையும் குறிப்பிடாம அதிமுகவுடைய முதல்வராக ஒரு ஒருவர் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பட் எடப்பாடியுடைய பெயரை அங்கே அவர் யூஸ் பண்ணவே இல்லை. ஏதாவது ஒரு காரணம் இருக்கா சார் அதில்?
அந்த பேட்டியில் மட்டும் இல்லை, இந்த கூட்டணியை அறிவிச்சார் இல்லையா, ஒரு நட்சத்திர ஹோட்டலில் ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அறிவித்த போது கூட கூட்டணி உருவாயிடுச்சு, இங்கே என்டிஏ ஆட்சி அமைக்கும், திமுக ஆட்சி முடிவு கட்டப்படும், அண்ணா திமுக தான் இங்கே கூட்டணிக்கு தலைமை, அண்ணா திமுகவின் சார்பில் edappadi palanisamy தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அன்னைக்கு சொல்லியிருக்க வேண்டிய ஒரு நல்ல வாய்ப்பை அவர் தவற விட்டுட்டார்னு சொல்ல மாட்டேன், திட்டமிட்டு தவிர்த்தாருங்கிறது அடுத்தடுத்து தெரியுது நமக்கு. சரி, ஒரு பதட்டம், எடப்பாடி மூணு மணிக்குன்னு ப்ரெஸ், பன்னெண்டு ஒரு மணிக்கு ப்ரெஸ் மீட் சொன்னாங்க. அப்புறம் ரெண்டு மூணு நாலுன்னு ஆரம்பிச்சு அஞ்சு மணிக்கு ஒரு வழியாக எடப்பாடி கூட்டி அந்த உட்கார வச்சு தான் அந்த ப்ரெஸ் மீட் நடந்துச்சு. ஒருவேளை அந்த டென்ஷனில் சொல்கிறதுக்கு சூழல் அமையா போயிருக்கலான்னு பார்த்தா, மதுரையில் ஒரு மாநாடு பொதுக்கூட்டத்துக்கு வந்தார் ஒரு இருபது நாள் ஒரு மாதத்துக்குள்ளே. அப்போ கூட அவர் எடப்பாடியோட பேரை சொல்ல விரும்பலைங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். சரி, பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார், ஹிந்தியில் பேசுகிறார், அது டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லி அந்த கோர்வையாக வரலைன்னு கூட ஒரு சப்பக்கட்டு கட்டலாம். நாளிதழ்களில் வந்த பேட்டிங்கிறது ஏதோ போகிற போக்குட்டி மைக்கை நீட்டி சார் சார் சார்னு கெஞ்சி கேட்குற பேட்டி அல்ல. பொதுவாகவே இது போன்ற ஒரு பெரிய தலைவர்களை பேட்டி எடுக்கிற போது உட்கார வச்சுட்டு அப்படியே டேப் ரெக்கார்டர் நடுவில் வச்சுக்கிட்டு இப்படி கேட்குறதும் இல்லை. பிரதமர் போன்ற amithsha போன்ற ஒரு முக்கிய தலைவர்கள் எடுக்கிற போது கேள்விகளை முதல்ல ரிட்டனில் எழுதி கொடுப்பாங்க. அவங்க அதுக்கான பதிலையும் டைப் பண்ணி உதவியாளர் மூலம் சொல்ல சொல்ல டைப் பண்ணி கொடுப்பாங்க. அதை இவங்க அதை சரி பண்ணி பார்த்துட்டு பேஜில் செட் பண்ணிட்டு இன்னொரு தடவை பாருங்கன்னு சொல்லுவாங்க. இது லாங்குவேஜ் வேறுங்கிறனால தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ண பிறகு தமிழ் தெரிந்த ஒருவர், பிஜேபி உணர்வு இல்லை அல்லது பிஜேபியில் பொறுப்புள்ள அல்லது உள்துறை அமைச்சகத்தில் தமிழ் தெரிந்த ஒருவர் கூட அதை சரிபார்த்து தான் இந்த பேட்டி பல நாளிதழ்களில் வந்தது. ஒரே நாளில் திட்டமிட்டு வர வைக்கப்பட்ட பேட்டி தான்.
ம்
முருகன் மாநாட்டுக்கு முன்னாடியே பேட்டி எடுத்துட்டாங்க. மாநாடு முடியட்டுன்னு வெயிட் பண்ணி கடைசியில் விட்றாங்க. அப்போது திட்டமிட்டு சொல்லப்பட்டதில் கூட எடப்பாடியுடைய பெயர் சொல்வதை amithsha தவிர்க்கிறார். அது ஒரு விஷயம் தெளிவாயிடுச்சு. ரெண்டாவது, கூட்டணி அரசு தான், அதில் பிஜேபி இடம் பிடிக்கும் அப்படிங்கிற வார்த்தையும் தெளிவாகவே அதில் சொல்லி, ஏன்னா இது வேற யாருக்கும் சொன்ன மெசேஜாக நான் பார்க்கல, எடப்பாடிக்கு சொல்லப்பட்ட மெசேஜாக தான் பார்க்குறேன். ஏன்னா அந்த கூட்டணி உறுதியாகி அறிவிக்கப்பட்ட நாளில் கூட்டணி ஆட்சின்னு சொன்னார். எல்லா தொலைக்காட்சியிலும் அடுத்த நாள் தினசரி நாளிதழ் எல்லாமே கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் தான் போடுறாங்க. நாலு நாள் அமைதியாக இருந்துட்டு நாலாவது நாள் சாயங்காலம் அஞ்சாவது நாள் எடப்பாடி கூப்பிட்டு amithsha சொல்லாததை நீங்கள் ஏன் சொன்னீங்கன்னு பத்திரிகையாளர்கள் மேலே பாஞ்சார்.
ம்
சரியா? அப்போ கூட amithsha சொன்னது இருக்கட்டும், நீங்கள் தப்பாக புரிஞ்சா இருக்கட்டும், எங்களுடைய கருத்து இதுதான். அன்னைக்கு எடப்பாடி சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கே வந்திருக்காது. அன்னைக்கு அவர் சொல்ல தவறியதன் விளைவு தான் இன்னைக்கு எடப்பாடி அவர் தலைமையிலான அதிமுக அவமானப்படுத்தப்படுகிறது, அவமானம் அவமானப்படுத்தப்படுகிறார் பிஜேபியால். கூட்டணி ஆட்சியில் பங்கு பெறணும்னு கேட்கறது எந்த கட்சியினுடைய உரிமை? விடுதலை சிறுத்தைகள் கேட்குறாங்க, ஏன் எங்களுக்கு அந்த உரிமை இல்லையான்னு கேட்குறாங்க. இடதுசாரிகள் கூட அதில் ஆட்சியில் பங்கு பெற விரும்ப மாட்டாங்க. காங்கிரஸுக்கு அந்த ஆசை இருக்கலாம், திமுக அணியில். அதுபோல் அதிமுகலையும் பிரேம சேர வாய்ப்புள்ள பிரேமலதா ஏன் கூட்டணி ஆட்சி சரி வராதா, நான் எல்லாம் சரி வரும்னு சொல்கிறாங்க. பிஜேபி வெளிப்படையாக சொல்கிறேன்னா அவங்களுடைய கோரிக்கையிலையோ அவங்களுடைய ஆசையிலையோ இலக்குலையோ யாரும் அதை நகைச்சுவை எடுத்துக்கல, நக்கல் பண்ணலை. நியாயம், உரிமை அவங்களுக்கு. ஆனால் அது மனம் ஒத்து நடக்கணும். ரூமுக்குள்ளே உட்காந்து பேசி இரண்டு தரப்பும் ஒப்புக்கொண்ட பிறகு அந்த அறிவிப்பு வரணுமே தவிர தன்னிச்சையாக எந்த கட்சியும் அறிவிக்க முடியாது. சரிதானா? அப்போது எடப்பாடிட்டு நீங்கள் எப்போ பேச்சு நடத்துனீங்க? அவர் ஒத்துக்கிட்டாரா? ஒத்துக்கிட்டு இப்போ மறுக்கிறாருன்னா அந்த எடப்பாடிய முகத்திரையை பொது வெளியில் போட்டு கிழிங்க, அல்லது அவர் டெல்லிக்கு வரவழைச்சாவது கிழிங்க. அப்படி எதுவுமே செய்ய மாட்டோம். எடப்பாடியை ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டோம், எடப்பாடி பெயரையும் சொல்ல மாட்டோம். ஆனால் அதிமுக அமைக்கிற அரசில் நாங்கள் இடம் பெறுவோம்னு சொல்றது எதேச்சதிகாரம். பிஜேபி அப்படி சேரல, யாருக்கும் அதிர்ச்சியெல்லாம் இல்லை. எடப்பாடி தான் இனிமேல் கொஞ்சம் சீரியஸாக யோசிக்கணும். உளுந்தூர்பேட்டையில் நேற்று ஏதோ பதில் சொல்லியிருக்கிறார், நாங்கள் தனித்தே ஆட்சி அமைப்போம் அப்படின்னு மறைமுகமாக amithshaக்கு ஒரு மெசேஜ்.
ஆமாம், நேற்று சொன்னார்.
ஏன் அதை நேரடியாக சொல்லிட்டு போய் அதிமுக நிலைப்பாடு இதுதான், எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், amithshaங்கிற பேரை கூட சொல்ல வேண்டாம். தமிழ்நாட்டில் கூட்டணி அரசு என்பது எடுபடாது, இது வரைக்கும் அது சரியா வரல. சரிதானா? அதிமுக தனித்து தான் ஆட்சி அமைக்கும், தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் ரெண்டு வரி உறுதியாக சொல்லிட்டாருன்னா அந்த குழப்பத்துக்கே வேலை இல்லை சார்.
ம்
அவர் அதையும் செய்யாம amithshaவும் தன்னிச்சையாக சிலது சொல்லிக்கிட்டே இருக்க, பிஜேபி என்ன சொல்றாங்க? பிஜேபி அதிமுக கூட்டணியை பிரிக்க சதி நடக்குதான். யாரு சார் சதி பண்றா? அவர்கள் சதி என்று சொன்னால் சதி இருப்பது உண்மையானால் அந்த சதியை செய்கிற முதல் நபர் ஒரே நபர் amithsha தான்.
ஆமாம்.
நான் அதில் நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டேன். நீங்கள் கேட்பதில் நியாயம் இருக்கு, அது ஒப்புக்கொண்டார்களா, சம்பந்தப்பட்ட இருவரும் ஒப்புக்கொண்டு தான் அந்த அறிவிப்பு வந்துச்சா அப்படிங்கிற போது இல்லைன்னு தான் எடப்பாடியோட மௌனம் நமக்கு சொல்லுது. கொஞ்சம் தாமதமான பதில் உரையும் நமக்கு அது அதை தான் சுட்டி காட்டுது. அப்படி இருக்கிற போது யார் சார் வந்து இதில் குறுக்க பண்ண முடியும்? யார் இதை பிளக்க முடிவு பண்ணுவா? யார் சதி பண்ணுவா? சும்மா தொண்டர்களை முட்டாளா நினைக்கக்கூடாது.
இவர்கள் சீக்கிரமாக அதை சரி பண்ணிக்கலைன்னா இந்த கூட்டணியால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதிமுகவுக்கும் இல்லை, பிஜேபிக்கும் இல்லை, அவர்களை நம்பி இனிமேல் வரப்போகிற கட்சிகளுக்கும் எந்த பிரயோஜனமும் இருக்காது. புரிஞ்சு நடந்துக்கிட்டால் அந்த அணிக்கு நல்லது.
அந்த தயக்கம் இருக்கு எடப்பாடிக்கு ஓப்பனாக சொல்றதுக்கு அப்படின்னு சொல்றீங்க. அந்த தயக்கம் என்னதான் சார்?
எதையாவது ஒன்று காமிச்சு மிரட்டியிருப்பாங்க சார். அந்த கூட்டணிக்கு ஒரு வருஷம் முன்னாடியே போய் இவ்வளோ அவசரம் தேவைதானான்னு பல பேரும் வேதனைப்பட்டு கேள்வி கேள்வி எழுப்புகிற அளவுக்கு, ஒரு சந்தேகத்தை கிளப்புகிற அளவுக்கு ஒரு அசாதாரண சூழலில் தான் அந்த கூட்டணி அமைஞ்சது. அப்போவே எதையோ காமிச்சு தான் மிரட்டியிருக்காங்கன்னு தான் பல பேரும் பேசினாங்க. எதை காமிச்சு பண்ணாங்க என்னன்னா நமக்கு ஆதாரம் இல்லாமல் நம்ம சொல்லக்கூடாது. ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் அந்த அணி அமைந்தது அப்படிங்கிறது வெளிப்படையாக எல்லாருமேலேயும் புரிஞ்சுக்க முடியுதுல்ல.
இப்போ இரண்டு இப்போ பார்த்தோம்னா இப்போ உங்களுடைய பதிலையே இரண்டாக, அதாவது அதிமுக பாஜக ரெண்டாவே நிற்கிது அப்படிங்கும்போது இது தேர்தலில் எதிரொலிக்குமா?
கண்டிப்பாக எதிரொலிக்கும். அதான் ஒரு துளி கூட பலன் தராதுன்னு நான் சொன்னேனே. இவர்களுக்கு நிச்சயமா பலன் தராது. ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வைப்பதே ஒரு சுமைதான். நாடாளுமன்ற தேர்தலில் வலுவான பிரதமர் வேட்பாளருக்கான பார்வை வேற, பாதை வேற, நோக்கம் வேற. அது உங்களுக்கு பலன் அளிச்சிருக்கும். தேர்தல் முடிவுகளும் அதை தான் காட்டுச்சு, சரியா? ஆனால் சட்டமன்ற தேர்தலில் பிஜேபியால் ஒரு பிரயோஜனம் இல்லை. அஞ்சு பர்சன்ட், ஏழு பர்சன்ட், எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்கலாம். ஆனால் அதனால் அவங்க இழக்க போகிறதும் கிட்டத்தட்ட அதை விட அதுக்கு இணையான சதவீதம் தான் சிறுபான்மையினர் வாக்குகள்.
ம்
ஆனாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் போயிட்டீங்க. அதை ஸ்ட்ராங் பண்ணி ஜெல்லாகிறதுக்கு முன்னாடி முதல்ல ரெண்டு பேர் தொண்டர்களை தனித்தனியாக உற்சாகப்படுத்தி ஒரு நம்பிக்கையை கொடுத்து, அதுக்கப்புறம் ரெண்டு பேர் சேர்ந்து இந்த ஆட்சிக்கு எதிராக சில போராட்டங்களை அறிவித்து அப்படி போக வேண்டிய நேரத்தில் திரும்ப திரும்ப இந்த அதிமுகவை சீண்டி பார்க்குற மாதிரி எடப்பாடியை சீண்டுவதாக நினைத்து மறைமுகமாக நீங்கள் அதிமுகவை சீண்டுகிறீர்கள். இதனால் ஒரு துளி கூட பிஜேபிக்கு பலன் இருக்காது. ஏன்னா எப்படி சார் பிஜேபிக்கு வேலை செய்வான் அதிமுக தொண்டை? எடப்பாடி அவனுக்கு பிடிக்குதோ பிடிக்கல, இன்னைக்கும் அதிமுக தலைவர் அவர் தான், தலைமை பொறுப்பில் இருக்கிறவர். அவரை நீங்கள் மதிச்சுதான் ஆகணும் இல்லையா? அதுக்கு நேர்மாறா அவரை கேட்காமே சில விஷயங்களை சொல்லிட்டு அந்த அதிமுகவை சீண்டி பார்க்குற மாதிரி செஞ்சால் எந்த தொகுதியில் உங்களுக்கு அதிமுக தொண்டை வேலை செய்வான், ஓட்டு போடுவான்?
ம்
இந்த உண்மை தெரிந்திருந்தும் இவ்வளவு வேகமாக அந்த அந்த பாணியை கடைபிடிக்கிறாங்கன்னா அப்போ இந்த அணி ஜெயிப்பதில் அவர்களுக்கே விருப்பம் இல்லையோ, மறைமுகமாக திமுகவை ஜெயிக்க வைக்க amithsha விரும்புகிறாரோ, பிஜேபி விரும்புகிறதோ அப்படிங்கிற சந்தேகம் வர்றதையும் தடுக்க முடியாது. அதில் லாஜிக் இருக்கு.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி.
வணக்கம்.